Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன், நீங்க என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியுமா? ரொம்பவே பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அந்த இடம்னு சொல்லிட்டு சொன்னது. என்னங்க திடீர்னு இப்படி வந்து கேக்குறீங்க, என்ன விஷயம்? அதெல்லாம் சொல்ல முடியாது, கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா? வாங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம சோழன் நிலாவை கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு கிளம்பி போறாங்க. அந்த இடத்த பார்த்ததும் நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா ஆயிடுது. பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே ஹாப்பியா இருக்குங்க. எனக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. உங்ககிட்ட நான் இப்ப வரைக்கும் இந்த விஷயத்த பத்தி சொன்னது கிடையாது. இல்ல உங்க கூட இருக்கும்போது நான் எந்த அளவுக்கு சேஃபா ஃபீல் பண்றேன்னா அதை சொல்ல வார்த்தை இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்பவே சேஃபா ஃபீல் பண்றது தெரியுமா? நீங்க என்னுடைய அப்பா கூட என்னுடைய கனவு எதுவும் நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு என் ஆசை கனவு எல்லாமே நீங்க நிறைவேற்றி வைக்கிறீங்க. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். உங்களை என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா ஆக்கிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. கண்டிப்பா நீங்க என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பீங்களா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இது என்னங்க கேள்வி, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராம கண்டிப்பா உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா நான் இருப்பேன்னு சொல்லிட்டு சோழன் வந்து நினைக்கிறாங்க. சோழன் மனசுக்குள்ள அட்லீஸ்ட் இப்பவாது என்ன நீங்க ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா சூஸ் பண்ணீங்களா, அதே மாதிரி கண்டிப்பா நான் லவ்வராகவும் மாறுவேன் புருஷனாகவும் மாறுவேன், இது நடந்தே தீரும்னு சொல்லி சோழன் மனசுல நினைக்கிறாங்க. சோழன் நினைச்சது நடக்குமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.